வணக்கம் அன்பு நண்பர்களே ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல ஆகஸ்ட் மாசம் கடைசியில் இருக்கும் கடைசி வாரம் இன்னைக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி ஆகஸ்ட் மாதம் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு இந்த மந்த் எண்ட் வேலை வாய்ப்புகள் நம்ம பார்க்கலாம் வாங்க சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம் இது எல்லாமே இன்னைக்கே இருக்கிற இன்டர்வியூகல்ஸ் இன்னைக்கே கால் பண்ண இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம் கிட்டன் ஐஎன்சிங்கிற நிறுவனத்துல அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க கரும்பாளையத்துல பதினாறாயிரத்தி இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க இது ஒரு நியூ பொட்டிக் ஷாப்பு இங்க சேல்ஸ் மேனேஜர் மாதிரி கேட்கறாங்க அசரி ஸ்டோர்ஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும் கிட்டன் ஐஎன்சி சிஸ்டம் நாலேஜ் மஸ்ட் சொல்லியிருக்காங்க பொட்டிக் ஷாப்ல சேல்ஸ் கெட்டு மாதிரி மேனேஜர் மாதிரி வேலை வாய்ப்பு நினைக்கிற மேல் ஃபீமேல் இந்த வேலை அப்ளை பண்ணலாம் அடுத்து பாருங்க எஸ் ஏ ஜி அப்பேரல் டிரைவர் பேட்ச் கேட்கறாங்க போயும் போல இருபத்தி சம்பளம் கொடுப்பாங்க டிரைவர் பேட்ச் அடுத்து பாருங்க ஹவுஸ் கீப்பிங் ஸ்ரீகரி நிட்ரஸ்ல வீட்டு வேலைக்கு ஆட்கள் தேவை தங்குற இடத்தோடு இருக்குது டிபிஎன் கார்டன் தாராவூர் ரோடு அடுத்து ருத்ரா ஏஜென்சி ஃப்ரெஷர் கேட்கிறாங்க எக்கச்சக்கமான ஃப்ரெஷர்ஸ்க்கான வேலை வாய்ப்பு இருக்குது ருத்ரா ஏஜென்சிஸ்ல

அடுத்து சுதர்சன் இம்பாக்ட் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேக்குறாங்க இருபத்தி மூணாயிரம் இருந்து இருபத்தி ஏழாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க லைன் சூப்பரைஸ் இருந்து ஏழாயிரம் அப்ளை பண்ணலாம் அடுத்து சுதர்சன் இம்பாக்ட்ல அக்கௌண்டன் மேல் கேக்குறாங்க முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க டொமஸ்டிக் யூனிட்ல அக்கௌண்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா உடனே இந்த வேலை வாய்ப்பு போகலாம் அடுத்து கார்த்திக் கோ டேட்டா என்ட்ரி மேல் கேக்குறாங்க உஷா தேட்டரே பதினெட்டாயிரம் சம்பளம் தருவாங்க அடுத்து ஆபீஸ் ஒர்க் அதே நிறுவனத்தில் இருக்குது ஜெய் மாருதி விலாஸ் டேட்டா என்ட்ரி மேல் கேட்கிறாங்க பொங்களூர் பகுதி பதினாறாயிரம் இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க அடுத்து எஸ்மிட்ஸ்ல அக்கௌண்ட் மேல் இருக்குது எக்ஸலண்ட் எக்ஸ்போர்ட்ல ஃப்ரெஷர் மேல் இருக்குது ஜோக் கார்ட் அப்படிங்கிற நிறுவனத்தில் ஃபியூசிங் ஆப்ரேட்டர் இருக்குது ஓவர்லாக் டெய்லர் இருக்குது ஃபேட்லாக் டெய்லர் இருக்குது இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் எம்ஜி கார்டர்ல செக்யூரிட்டி இருக்குது தோட எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது ஃபேப்ரிக் ஐநூத்தி நாற்பத்தி எட்டு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது நம்ம மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க நீங்க எதிர்பார்க்கிறேன் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பு உங்களுக்கு நம்ம ஜிவிஎஸ்ல இருக்கிற பத்து கொடுத்துருவாங்க அடுத்த வீடியோ சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்